Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, அவன் என்னென்ன ஒர்க் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே லைவாக பார்க்கலாம். நண்பா, இன்றைக்கி எங்கடா போகிறோம்?
சாணியால் போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
எது தானே இருக்கேன்.
பிகாம் படிச்சு என் நிலைமை பார்த்தீங்க, இப்படி தான் அல்ற வேண்டியதாக இருக்கு. நீங்களும் பிகாம் படிச்சீங்கன்னா யாராச்சும் என்ன வேலை பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு டிஎம் பண்ணுங்க. தண்ணி காட்டலாமா?
நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
தண்ணி காட்ட போகிறோம். என்ன நான் மாட்டுக்கு போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி வாங்க, தீவனம் எடுத்து வந்து போடலாம். ஃபஸ்ட்டு குச்சி தீவனம், அடுத்தது தவிடு, அவ்வளோதான் போட போகிறேன்.
நெக்ஸ்ட்டு அவ்வளோதானா?
அவ்வளோதான். மாட்டை அவுத்துட்டா முடிஞ்சு. கொட்டுறதை எடுத்துட்டியா? வாங்க போய் மாட்டை அவுத்துட்டு வரும். எந்த மாட்டை அவுத்துட்டு ஏடா எதை முன்னாடி வந்துருங்க. ஓகேவா? எடுப்பேன். அடுத்து என்ன பண்ண போகிறேன்?
ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன வேலை?
பால் பேச போகிறோம். வாங்க போகலாம்.
சரி வாங்க போகலாம்.
இது மட்டும் கொஞ்சம் பால் நிற்கும். இப்போ தான் அள்ளிட்டு போனேன். மண்ணை போட்டு
உங்கள் ஓனர் உனக்கு சாப்பாடுலாம் கரெக்டாக போடுறானா?
அதுக்கு நிற்கும் தீனியே போடல. காட்டில் கொண்டு போய் கட்டுவேன். கொண்டு போனால் அதிகம் கொண்டு போனேன். அதை எப்படி கொண்டு போகிறேன்? இது மட்டும் கொஞ்சம் பால் நிற்காது. எப்படி பால் பேசுன்னு மட்டும் பாருங்க.
மக்களே பாருங்கள், அந்த மாட்டை சித்திரவதை பண்ணுறான்.
சித்திரவதை பண்ணுறேன். பிகாம் முடிச்சு என்ன வேலை பண்ணுறதா இருக்கு? ஏன்னா வீடியோ ஆன் பண்ணி வச்சிட்டியா? எனக்கு ஏன்னா புலம்புறதுலாம் வீடியோ எடுத்துட்டு வர்றேன். அதனால எல்லாம் இந்த அழுவுற வேலையாக
மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பருடைய டெய்லி ரொட்டீன் வேலை. ரொம்ப என்ஜாய் பண்ணி விருப்பத்தோடு செஞ்சிட்ருக்காரு. வேறு
ரொம்ப சந்தோஷமா. சரி,
வேக்கன்சி ஏதாவது இருக்கா?
நோ நோ, எனக்கே வேலை இல்லை.
பரவாயில்ல கொடுங்க, சம்பளம் அது கேட்க மாட்டேன்.
அப்போனா தாராளமாக செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க போகலாம்.
பால் கறக்கிறாரு. ஐயோ, என்னடா பண்ற?
வராத பக்கம் இப்போ அழதான் நிற்கவே நிற்காது எனக்கு. பயந்துட்டு ஒரு மாதிரி காலை என்ன விசிறு
மக்களே, வீடியோ எடுக்க வர சொல்லிட்டு பாருங்க, கொல்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஏன்டா காலை கட்டி போடுற?
காலுக்கு உதைக்கணும். என்ன சொல்றது வந்து முட்டினாலும் முட்டும், ஏதோ டைம் முட்டும். ஏய்
மக்களே, ஃபைனலாக பால் பீசுறாரு.
ஊற்றுறோமா?
ஊற்றுங்க பார்ப்போம்.
நிறைய ஊற்றுற மாதிரி காட்டிக்க. முடிஞ்ச வச்சு அடிச்சுக்கலாமா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்?
தட்டு இருக்கு போகிறோம்.
வாங்க போய் பார்ப்போம் அது எப்படியா இருக்கிறாருன்னு.
வாங்க தட்டு போய் மாட்டுக்கு போடலாம். எதுக்குடா போகிறது? இதுக்கே போட்டா
ம்.
இது போட்டு அள்ளிக்கலாம்.
அடுத்து என்னடா பண்ண போற?
அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். பாய்.
பாய்.